ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா கிறிஸ்டு ஸ்கூல்ல இருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. ஈஸ்ட் பார்த்தா மாதிரி ஒரு thousand two hundred square feet of லேண்ட்ல உங்களுக்கு வந்து thousand one fifty square feet building, நல்ல ஒரு அழகான எலிவேஷன் போட்டு ஒரு சூப்பரான வீடு தாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் அண்ட் சிக்ஸ் லேக்ஸ்ங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. எவ்வளோ பெரிய கிராண்டியரான கேட்டு பாருங்க. இது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி இருக்கு. கார் பார்க்கிங் நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு சூப்பராக வந்து ஃபால் சீலிங் பண்ண எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல ஒரு த்ரீ ஃபீட் செட் பேக் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்ல ஒரு கிராண்டியராகவும் அழகாகவும் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. மெயின் டோர் நார்த் ஈஸ்ட் கார்னர்ல இருக்கு. சேஃப்டி கேட்டும் பண்ணிருக்காங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து சூப்பராக பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள என்ட்ரானோட நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் வந்து எவ்வளோ அழகா எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு சூப்பரா இருக்கு. ஒரு பதினொன்னுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸ்ல ஹாலுங்க. டிவி யூனிட் நல்ல ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வைக்கலாம், அந்த அளவுக்கு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. பார்க்கறது சூப்பரா இருக்குங்க. இது கபோர்ட் ஒர்க் தாண்டோடனே இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் கிளாசெட் போட்டு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூமும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ள வந்தவொடனே அழகான ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் பார்க்கறதுக்கு எவ்வளவு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகா ஃபர்னிஷ் பண்ணிருக்காங்க. பார்க்க சூப்பரா இருக்கு. வாங்க போயிட்டு செகண்ட் பெட்ரூமும் கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஹால்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி பூஜை ரூம் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் நல்லா ஸ்பேஷியஸாகவும் சூப்பராகவும் பண்ணியிருக்காங்க. இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் இது வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் இதுவும் கொடுத்துடலாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா வந்து ஒரு மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. எல் டைப்ல counter top, spice rack, loft எல்லாமே அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்ல வந்து ஒரு டூ ஃபீட்டுக்கு செட் பேக்கும் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பெட்ரூம். பெட்ரூமோட டோர் அழகான ப்ரெஸ் டோர் லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினஞ்சு சைஸ்ல டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே அழகா ஃபர்னிஷ் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சிருக்காங்க. ஃபுல்லாவே கபோர்ட் ஒர்க் தான் பண்ணிருக்காங்க. அந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் பார்க்கறதுக்கு சூப்பராகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல thousand one fifty square feet வந்து பில்டிங். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் அண்ட் சிக்ஸ் லேக்ஸ். சூப்பரான லொகேஷன்ல பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி பாய்.